அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் முட்டைப்பாறை மீன், காலையில் வெந்தய கஞ்சியும் கடலைப்பருப்பு வடையும் செய்ய போகிறோம். வீடியோக்கு வாங்க. என்னோடய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வெந்தய கஞ்சி, வெந்தயம், பச்சரிசி, வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வேக வச்சு வெல்லம் சேர்த்துருக்கேன். கம கமக்கும் வாசனையோட வெந்தய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பருப்பு வடை செய்ய போகிறோம். என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்ச பருப்பு வடை. கடலைப்பருப்பு, சோம்பு, காய்ந்த மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. இனி வெங்காயம் போட்டு உப்பு போட்டு பெசரி கொஞ்சம் சமையல் சோடா சேர்த்து நம்ம தட்டி போட போகிறோம். இந்த மசாலா வடைக்கு கஞ்சி. ஹரி என்ன பண்ணுற? மீனை வறுவலுக்கு ஹரி நல்லா கீரல் போட்டுறேன். என் மயன் செல்ல மயன் என்னை மீனே நறுக்க விட மாட்டேன். மீன் நறுக்கி க்ளீன் பண்ணி கொடுத்துருவேன். காலேஜ் லீவு, காலேஜ் கிளம்பிட்டா ஒரு வேளை பார்க்க முடியாது. தேவையான உப்பும் சமையல் சோடாவும் போட்டு கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து நம்ம பெசரிக்கிடுவோம். காரத்துக்கு தேவையான மிளகாவை சேர்த்து நம்ம அரைச்சாச்சு. அதனால் வெங்காயம் மட்டும் போதும். இந்த தேங்காயை கொஞ்சம் பொடி பண்ணி நம்ம வெந்தய கஞ்சியோடு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏம்மா கடலையை வைக்கிறது இல்லை?
எப்பப்பா மறந்துட்டேன், ஞாபகப்படுத்த வச்சு தரேன்.
தேவையான வெல்லம் சேர்த்தாச்சு. வெந்தய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிடுவோம். மசாலா வடை ரெடி. ஹரி மீனை பீஸ் போட்டேன். நம்ம உப்பு மசாலா சேர்த்து பெரட்டி வைப்போம். கம கமன்னு வாசனை. பருப்பு வடை பருப்பு வடைன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. செய்ய டைமே இல்லை, இன்னைக்கே செய்கிறேன் சண்டேனால. இது நம்ம வீட்டில் போட்ட வடை. ஹரி அப்பா வடை கேட்குறேன்னு கடையில் போய் வடை வாங்கியிருந்துருக்கு. வீட்டில் வடைன்னொன்னா யாரும் இதை எடுக்கலை, வச்சுட்டாங்க. வீடியோலாம் வேணாம், நம்ம வாட்டுக்கு இருக்கலான்னா என் மகன் என்னை இருக்க விடுதில்ல. வீடியோவை பார்த்துட்டு நம்ம அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்னன்னு தினத்துலையும் கொட்டுறாங்க எங்களை. சரி, நம்ம வீடியோ நம்ம நன்மைக்கு தானே செய்கிறோம்ன்ட்டு திரும்ப போடுவோம்னு நினச்சிருக்கேன். என்னோடய கணவர் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து எங்கள் குடும்பத்தை பார்க்குறாங்க. பார்க்குறவங்களுக்கு அது பொறாமையாக தெரியுது. எல்லா தெய்வந்தான் எங்கள் அழகு மலையாந்தேன் துணை. வடை ரெடி ஆயிடுச்சு. ஏங்க நீங்கள் கேட்ட மசாலா வடை ரெடி. பருப்பு வடை
ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஆசைப்பட்டு கேட்டேன், என் வீட்டுக்காரம்மா இன்னைக்கு வடை வாங்கி கொடுத்துருக்காங்க.
செஞ்சாச்சு. எடுத்து சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
வடை செஞ்சாச்சா? ஓகே, டேஸ்ட் பார்ப்போம். ஆககா ஆககா
டேஸ்ட்டே நல்லா அழகாக இருக்கும்.
ஆஹா, மொறு மொறுன்னு இருக்கு, சூப்பராக இருக்கு.
Thank you.
வடையும் வெங்காய சட்னியும்.
சட்னி வேணால் வைக்கலாம். வேணும் சாப்பிடுமா? பாப்பா குடித்தா பருப்பு வடை. அம்மா வடை சேவு, பாப்பா கடையில் வாங்கின வடையே சாப்பிடல. நம்ம வீடியோ பார்க்குறா, நம்ம வீடியோஸு வியூவர்ஸ்லாம் சப்ஸ்கிரைபர்லாம் பார்க்குறாங்க.
ஆ.
பேசுங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னு என் மகளுக்கே தெரியாது.
ம்.
ஆத்தா பேசு.
நல்லா இருக்குமா?
ம்
நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. நல்லா நல்லா இருக்குமா?
ம்
இது மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எங்களுக்கு வந்து 5281 சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்காங்க. எல்லாம் உங்களால் தான். இது மாதிரி நீங்களும் வாட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். வீட்டுக்கு வாங்க எல்லாரும் சாப்பிட. நான் டாக்டர் ஆனோன்னே எல்லாருமே நீங்கள் வரணும். இன்னும் எங்கள் அம்மாவுக்கு மணி வரல. நான் வந்து 1 இயராக கோச்சிங்கில் இருந்தனால அம்மாவுக்கு தெரியலை எப்படி ஐடிலாம் பண்ணணும்னு. வந்த மணி கூட அப்படியே கேன்சல் ஆயிடுச்சு. திருப்பி ஐடி தான் நாங்கள் போட்டிருக்கோம். இன்னும் 4 மந்த்ஸ்க்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் யூடியூப்பை பற்றி ஒழுங்காக எனக்கு தெரியல. நான் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கனால அதை பற்றி நான் இன்னும் இன்வால்வ் ஆகலை.
எங்களுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you. நன்றி, வணக்கம். பருப்பு வடையும் வெந்தய கஞ்சியும் சூப்பராக இருக்குது, என் மகன் சொல்லிட்டாங்க.
என்னதுமா அது?
ஹரி, நீ பேசுறியா? ஹரி, நம்ம சப்ஸ்கிரைப்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நான் 2 வயசுலேருந்தே பேசுவேம்மா.
ஹரி 2 வருஷம் கழித்து வீடியோக்கு வருவானா? எஸ்ஐ ஆகிட்டு. Thank you, நன்றி, வணக்கம்.
பிஸி ஆகிட்டேன். இதெல்லாம் என் சொல்லிட்டு பொழப்பு.
நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
அம்மா வயிறு வலிக்குதுமா.
சூப்பர். காரசாரமாக ஒரு தக்காளி சட்னி சூப்பராக இருக்குது வடையோட சாப்பிட. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
குக்கரில் டியூப் மாட்டி விட்டுருப்பாருமா மூக்குக்குள்ள. ஐயோ.